Nineties kids favourite special snacks பொரி அரிசி உருண்டை தாங்க எப்படின்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதுக்கு ஒரு கப்பு அளவுக்கு புழுங்கல் அரிசி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஒரு பேனுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இந்த அளவுக்கு இதை வ பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம், ஒன்றேகால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வெல்லம் இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் நாம் பொரிச்சு வச்சுருக்க பொரி அரிசியை நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ ஒரு அகலமான பேனுக்கு மாற்றிக்கலாம். அது கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணி சூடான வெள்ளை பாகையும் அது கூட சேர்த்துக்கலாங்க. வெள்ளை கரைசலை சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஒரேடியாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு அதில் கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு டூ ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா அதோட சூடு ஆறுனதுக்கப்புறம் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்தோன்னா சூப்பரான டேஸ்டியான பொரியரிசி உருண்டை ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.